வெற்றி துளசி சீரியலில் இப்போ ஒரு அருமையான அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விசிஎன் சுத்தமாக போக மாட்டேது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பேச வந்து மூடிட்டா இருக்கும். அஞ்சலியை வந்து வெளியில் வந்து கூட்டிகிட்டு போயிட்டு இருக்காங்க. நம்ம மகேஷ் கூட்டிகிட்டு போகும்போதே ஒரு சின்ன ஒரு கண்டிஷன் அப்படிங்கிறாங்க. என்ன கண்டிஷன்? நீங்கள் கண்ணை வந்து கட்டிக்கணும், அதுக்கப்புறமேட்டு தான் நான் உங்களை கூட்டிகிட்டு போவேன் அப்படின்னு சொன்னோன்னே, எதுக்காக? சும்மா தான் கண்ணை கட்டிக்கங்க, எனக்காக என்னை நம்பி வரமாட்டீங்களா? சரின்னு சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து கண்ணை கட்டிட்டு அப்படியே வந்துக்கிட்டு இருக்காங்க. மகேஷ் வந்து ஃபோன் அடித்து எல்லா ஏற்பாடும் வந்து பண்ணியிருக்காங்க. வீட்டில் இருக்கும்போது வந்து கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இது மாதிரிலாம் மகேஷ் வந்து என்னை வந்து கூட்டிகிட்டு போயிட்டு தனியாக இருக்கிற இடத்துல வந்து கேக் வெட்டி செலிப்ரேட் பண்ணோம். அது மட்டும் இல்லாமல் கப்பலில் போகணுன்னு சொன்னாங்களே, அதுக்கேற்ற மாதிரி தான் ஒவ்வொரு இடத்துக்கு கூட்டிகிட்டு போகிறதுக்காக தான் இது மாதிரிலாம் கண்ணை வந்து கட்டியிருக்காங்க. வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். ஒரு பக்கம் துளசி என்னடா உள்ளே போனவங்க இந்த பக்கம் வரவே மாட்டேங்கிறாங்கன்னு சொல்லி வெற்றி வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அப்படி உள்ளே போனவங்க வந்து எங்கே போயிருப்பாங்கன்னு சொல்லி ஏணி இருக்கும்போதே வந்து எட்டி எட்டி பார்க்குறாங்க. துளசியும் தியாவும் வந்து பேசிகிட்டு இருக்கிறத பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஏணியை ஒரு இடத்துல இருந்து வாங்கினாங்களே, அவங்க வந்து எங்களுக்கு வேலை வந்துருச்சுப்பா, அடுத்த ஏரியாவுக்கு போகிறோன்னு சொல்லிட்டு ஏணியை தூக்கிட்டு அப்படியே அவங்க போக ஆரம்பிச்சிடுறாங்க. இனிமேட்டு இங்கே நின்றுட்டு இருந்தால் சரி வராது, துளசி சீக்கிரம் வாங்க, ஏணியை வேற எடுத்துகிட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லும்போது அதெல்லாம் அவங்களுக்கு காதுலயே வந்து விழுவ மாட்டேங்குது. என்னம்மா என்னம்மா பிரச்சனை நடக்குது, நான் எப்படி இருந்தாலும் வந்து உன்னை கூட்டிகிட்டு போயிடுவேன். ஆமாம்மா என்னை கூட்டிகிட்டு போயிடுங்கம்மா, அப்பா வந்து உங்களை தானம்மா அம்மான்னு சொல்லியிருக்காங்க, நீங்கள் தானம்மா இப்போ என்னை நல்லபடியாக பார்த்துக்கணும், இங்கே என்னால் இருக்க முடியாது துளசியம்மா, என்னை கூட்டிகிட்டு போயிடுங்கம்மா, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்கும்போது துளசி வந்து எல்லாத்தையும் மறந்துட்டாங்க. 10 நிமிஷம் தான் வந்து வெற்றி வந்து அவகாசம் கொடுத்துருக்காங்க. அதை எல்லாத்தையும் வந்து தியா வந்து சொன்ன விஷயத்தினால மறந்துட்டு நான் உன் கூட தாம்மா இருப்பேன், உன்னை விட்டு எங்கேயும் போக மாட்டேங்கிற மாதிரி பேசும்போது ஜெகன் வந்து என்னடா அது குழந்தை வந்து எங்கே போச்சு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து இங்கேயும் எங்கேயும் பார்த்துட்டு இருக்காங்க. தியா எங்கே போச்சுன்னு வாசல் நோக்கி தான் வந்துட்டு இருக்காங்க. அவங்க வீட்டு என்ட்ரன்ஸுக்கு நேராக தான் துளசி தியா வந்து அப்படியே ஹக் பண்ணிட்டு பேசிக்கிட்டே இருக்காங்க. இனிமேட்டு இங்கே இருந்தால் சரி வராதுன்னு சொல்லிட்டு பைக் எடுத்துகிட்டு காம்பவுண்டு கேட்டு பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. கரெக்டாக வந்து தியாவும் துளசியும் பேசுகிறத ஜெகன் வந்து பார்த்துட்டாங்க. தியா அப்படின்னு சொல்லி கத்துறாங்க அந்த இடத்துல ஜெகன். இது எல்லாத்தையும் வந்து பார்த்தோன்னே இப்படி தான் நீங்கள் பண்ணுவீங்க, தியா கையில் வந்து துணியெல்லாம் வந்து கொடுத்துருக்கீங்க, கொஞ்சமாவது அறிவு இருக்கா இல்லையா? முதல்ல நீ யார்? எங்கள் கம்பெனி ஸ்டாஃபாக இருந்த, இப்போ உனக்கு அந்த வேலையும் கிடையாது, நீ எப்படி எங்கள் வீட்டுக்குள்ளே வந்திருக்க? நான் இப்பயே அதிகாரிக்கு ஃபோன் அடிக்கிட்டா அப்படின்னு சொல்லி சொன்னோன்னு வந்து இதெல்லாம் பயப்படுறதுக்கு வெளியாள் இருப்பான், என்னாலலாம் வந்து பயப்படலாம் முடியாது, தியாவை என்கிட்ட வந்து கொடுத்துருங்கன்னொன்னே வாட்ச்மேன் வந்து வேக வேகமாக வந்து கூப்பிட்றாங்க அந்த இடத்துல. யாரை கேட்டு இந்த அம்மாவை வீட்டுக்குள்ளே வந்து விட்ட அப்படின்னு சொன்னோன்னே, ஐயா இவங்க வந்திருக்கிற விஷயமே தெரியாது அப்படின்னு சொல்லும்போது உள்ளுக்குள்ளே வந்து சத்தம் பண்ணிகிட்டு இருக்காங்கங்கிற விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு நம்ம வெற்றிக்கு. இப்போன்னு பார்த்து துளசிக்கு நம்ம உதவி செஞ்சே ஆகணுமேங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம வெற்றி. அப்போன்னு பார்த்து மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இல்லைன்னு வச்சுக்கேன் அவ்வளோதான் அப்படின்னு சொன்னோன்னே வெற்றி வந்து இது எல்லாத்தையும் வந்து பார்க்குறாங்க. அவங்க ஏறி குதிக்கிறாங்க காம்பவுண்டில். வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். இப்போ நீ மட்டும் இங்கேருந்து போகலன்னு வச்சுக்கியே ஒன்றுன்னா அடிச்சிருவேன் அப்படின்னு சொல்லும்போது, கண்டிப்பாக தியா இல்லாமல் நான் இங்கேருந்து போகவே மாட்டேன்னு சொன்னப்ப, ஏய் என்னையா நினச்சிட்டு இருக்கீங்க, இந்த அம்மாவை வந்து கூட்டிகிட்டு போங்கன்னொன்னே அவங்க போகிற மாதிரியே தெரில. ஜெகன் வந்து கரெக்டாக வந்து அடிக்கலான்னு வராங்க. கரெக்டாக வந்து வெற்றி வந்து கையை பிடிச்சிட்றாங்க. பேசிக்கிட்டு தானே இருக்காங்க. அப்புறம் கையை தூக்குற என்ன என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லும்போது, ஏய் என்னையா பார்த்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன அடிக்கிறாங்க, நான் தானேயா உங்கள் முதலாளி, எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு இவனை அடிங்கய்யா அப்படின்னு சொன்னோன்னே, ஓ எல்லாரையும் கூப்பிட்டு வச்சு அடிக்கலான்ட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லும்போது வெற்றி வந்து எல்லாருக்கிட்டையும் வந்து டிஷம் டிஷம் சண்டை போடுறாங்க. சார் எங்களாலலாம் வெற்றியெல்லாம் சமாளிக்க முடியலன்னு சொல்கிறப்ப, ஏங்க என்னங்க பிரச்சனை, உங்களுக்காக நான் நிற்பேங்க, இப்பயே வந்து உங்கள் ரெண்டு பேரையும் வந்து நான் வந்து உள்ளே வந்து பத்திரமா வந்து வைக்கிறேன்னு சொல்லிட்டு அதிகாரிக்கு ஃபோன் பண்ணலான்னு இருக்கிறப்ப, என்னால் உங்களுக்கு பிரச்சனை வேணான்னு சொல்லிட்டு அப்படியே கேஷுவலாக வந்து வந்துடுறாங்க. துளசி வந்து வெற்றியை கூட்டிகிட்டு, நான் எப்படி இருந்தாலும் அம்மா திருப்பியும் வந்து உன்னை கூட்டிகிட்டு வருவோம்மா, நீ எதுக்கும் கவலைப்படாதங்கிற மாதிரி பாசமாக வந்து பேசிகிட்டு இருக்கிறப்ப மகேஷ் வந்து அப்படியே அஞ்சலி வந்து ஒரு இடத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்படியே வந்து உட்காருங்க கொஞ்சம் நேரம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு அப்படியே வந்து உட்காந்துடுறாங்க. அப்படியே வந்து மேலே வந்து பறக்க ஆரம்பிச்சிருது. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ வந்து வெளியில் வந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. என்னது தனியாக ஒரு ரூமில் இருக்கிற மாதிரியே தெரியுது, உங்களுக்கு இது பிடிச்சிருக்கா? இதை பார்த்தா பஸ்ஸு மாதிரியும் தெரியல, கார் மாதிரியும் தெரியல, இவ்வளோ பெரிய கார்லாம் இருக்காது, என்ன இடங்க உங்கள் கம்பெனி ஆஃபீஸ் இடமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் எதுக்குங்க உங்களுக்கு இங்கெல்லாம் கூட்டிகிட்டு வர போகிறேன்னு சொன்னோன்னே பர்த்டே கேக் வந்து நிற்கிது அந்த இடத்துல சேரில் வந்து வச்சுருக்காங்க. என்னங்க பர்த்டே கேக்லாம் இங்கே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லும்போது, ஜன்னல் வழியாக வெளியே பார்த்துட்டா இங்கே பேசினா நல்லா இருக்கணும்னு அப்படியே பறந்துக்கிட்டு இருக்காங்க. விமானத்தில் இருக்காங்க போல இருக்குது. செம்ம மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து பர்த்டே கேக்லாம் வந்து கட் பண்ணி அப்படியே வந்து ஊட்டி விட்றாங்க. ஊட்டி விட்டோன்னே வந்து சந்தோஷப்படுறாங்க அந்த இடத்துல நம்ம Anjali. I love you Anjali, எனக்கு உங்களை ரொம்பவே பிடிச்சிருக்கு, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாமாங்கிற மாதிரி கேட்டோன்னே அவங்க ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பர்த்டே கேக்லாம் வந்து நல்லபடியாக சாப்பிட்டு முடிச்சோன்னே கீழே இறங்குறாங்க. கீழே இறங்கணுன்னு வந்து ஒரு மலை பிரதேசத்துக்கு வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போயிட்டு அங்கே ஐஸ்கிரீமு, டான்ஸு இதெல்லாம் வந்து சூப்பராக வந்து என்ஜாய் பண்ணிகிட்டு இருக்காங்க. அதே மாதிரி கப்பல்லையும் வந்து கூட்டிகிட்டு போகிறாங்க. இது எல்லாம் நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னு என் காதில் விழுந்துச்சு, அதனால தாங்க உங்களுக்கு செஞ்சு கொடுத்தாங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க மகேஷும் நம்ம அஞ்சலியும்.